இன்னைக்கு தமிழ்வேந்தன் சார் வந்து ஒரு இன்டர்வியூல நிறைய ஜாய்க்கு அகேன்ஸ்டா தான் பேசுறாரு தவிர, ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, அந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும், நம்ம வந்து வெளிப்படையா பேசணும்.
ஆனா அவர் உண்மைக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்றாரு மேம்.
உண்மைக்கு என்னங்க இதுல உண்மைக்கு ஆதரவா இருக்கு? அவர் என்ன உண்மையை அதுல பாத்துட்டாரு? ஜாய்க்கு வந்து பேக்ரவுண்ட்ல ஒரு விஷயம் வந்து அந்த ஹீரோ கூட போட்டோ எடுத்தது, இந்த ஹீரோ கூட, அவங்க காஸ்டியூமர் டிசைனர், அப்படி வந்து க்ளோஸா நின்று செல்ஃபி எடுத்தாலும் ஃப்ரெண்ட்லியா வந்து மூவ்மெண்ட் ஆயிருக்கும். தமிழ்வேந்தன் சார் எப்படி வந்து அது ஜாயை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு குற்றச்சாட்டம் வைக்கலாம், ஃபேவரிசம் பண்றாரோ அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. மாதம்பட்டிக்கு நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, அரசியல் ஆள்பலம் பணபலம் எல்லாமே இருக்கு, ஜாக்கிரதையா இரு நீ, அவங்ககிட்ட மட்டும் நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு தமிழ்வேந்தன் சாரு வரேன்னு ஒரு பக்கம் ஒத்துக்கிறாரு. அதுக்கான விஷயத்துக்காக கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு. ஸோ அதுதான் கதறாங்க அவங்க. அந்த கதறல் கூட தமிழ்வேந்தன் சார் கதகிட்டே இருக்காங்க. இது ஒரு டிப்ரெஷன் ஆயிட்டாங்க, ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்க, பைத்தியம் பிடிச்சி உட்காந்துட்டாங்க. ஸோ ஃபோன்ல வந்து இவர் பேசிட்டு இருந்தாரு தமிழ்வேந்தன் சார். கடைசியில என்னுடைய நியாயங்கள் அவருக்கு புரிதலா இருந்துச்சு. இருந்தாலும் இன்னொரு வீடியோல என்னுடைய நியாயத்தின் பக்கத்தை அவர் வெளிப்படையா பேச வரல. ஏன் பேசல சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் ஆக்ட்ரஸ் ரிஹானா அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்ப ரீசெண்டா இவங்களோட லவ் ஸ்டோரி முடிவுக்கு வருமா வராதா அப்படின்ற மாதிரி தான் மேம் மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. நான் யாரை பத்தி சொல்றேன்னா madhampatty rangaraj, ஜாய் கிறிசில்டா அவர்கள் தான். மாதம்பட்டி அவர்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் ஜாய் கிறிசில்டாவோடையும் உறவுல இருந்து ஒரு குழந்தை இப்ப பிறந்து முடிச்சிருச்சு. இப்ப அவங்களோட தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேணாம் அப்படின்னு மாதம்பட்டி அவர்கள் சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இல்ல இல்ல அறிக்கை வெளியிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாதான் எனக்கு தெரியும் அது என் குழந்தை தானா அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு மேம். அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
நான் ஆல்ரெடி இதை பத்தி நான் பேசியிருக்கேன். ஜாய் அவங்க வப்பாட்டி அப்படின்றது ஒரு மென்ஷன் பண்ணேன். பொண்டாட்டி கிடையாது, அவங்க ஒரு வப்பாட்டி அப்படின்ற மாதிரி. ஸோ அது நம்ம சொல்ற அந்த ஒரு வேர்டா இருந்தாலுங்க நான் சொல்ல வந்தது வேற. வப்பாட்டியை விட கேவலமா நடத்திருக்காரு ஜாய இவர் மாதம்பட்டி அவர்கள். இவங்க பர்சனல் விஷயத்த ரொம்ப நான் பேச வேண்டான்னு அந்த வீடியோலே நான் சொன்னேன். இல்லைங்க, நீங்கள் நாலு விஷயங்கள் நீங்கள் எடுத்து பேசுறீங்க, உங்கள் கருத்து நம்ம கேட்கப்பட இடத்துல சில பேர் இருக்காங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்னு நான். ஏன்னா நிறைய பேருடைய கருத்து என்னன்னா, அடுத்தவங்களுடைய விஷயங்கள் பேசி தான் நான் ஃபேம் ஆகுறேன், இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் வரதுனால நான் கொஞ்சம் கம்மியாகவே பண்ணிட்டேன் பேசுறத. பட் ஜாய் வப்பாட்டின்னு சொல்கிறத மில்லியன் கணக்கில் போயிடுச்சு.
ம்
பட் எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், ஜாய் ஒரு பாவமான ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு ஏமாத்தப்பட்டிருக்காங்க.
இன்னும் ஒரு ஃபேமிலி ஒரு லைஃப்ல இருந்துட்டு அந்த அந்த லைஃப் ஃபெயிலியர் ஆகி அதனால ஒரு குழந்தையோட அவங்க ஸ்ட்ரகிள் ஆகி இந்த சொசைட்டில எப்படியெல்லாம் அவங்க மேலே வரணுமோ முன்னேற முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க முன்னேறி வந்திருக்காங்க. அவங்க கை கால் விழுந்தவங்களோ இல்லை ஒன்றும் ஆகாதவங்களும் கிடையாது. அழகு இருக்கு, திறமை இருக்கு, இன்கம் இருக்கு, எல்லா விஷயமும் இருக்கு.
பட் மாதம்பட்டிக்காக எல்லாத்தையுமே விட்டுட்டேன்னு சொல்றாங்க
அவங்களுக்காக இவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுதான் முட்டாள்தனம் பண்ணது ஜாய். அவங்க யாருமே இருக்கட்டும், எந்த பொண்ணும் இருக்கட்டும், நம்ம லைஃப்ல தாலி கட்டி கட்டின புருஷனா இருக்கட்டும், யாராவும் இருக்கட்டும்ங்க, நம்ம ப்ரொஃபஷ்னலை நம்ம இன்கம்மை நமக்கான ஒரு மரியாதை நாம தேடி அதை ஸ்ட்ராங் பண்ணி யாருக்காகவும் இழக்காம வச்சுக்கணும். தான் புருஷனுக்கு பிடிக்கலங்க, மாமியாருக்கு பிடிக்கலங்க, நாத்தனாருக்கு பிடிக்கலங்க, நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறது பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி சில பொண்ணுங்க வந்து அதுலேருந்து கொஞ்சம் விலகி வந்துடுறாங்க. ஃபேமிலிக்குள்ள கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து எவ்வளோ டாக்டரா படிச்சவங்க கூட வந்து ஃபேமிலிக்குள்ள உட்காந்துக்கிறாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம்.
அது வேண்டாம். எப்படியாப்பட்ட இடத்துல நீங்க வாக்குப்பட்டாலும் உங்களுக்குன்னு ஒரு இன்கமோ ப்ரொஃபைலும் நீங்க கொண்டு வந்து உட்கார வச்சுக்கோங்க. உங்க இன்கம்மை எந்த காலத்துலயும் உங்க ப்ரொஃபஷனலை எந்த காலத்துலயும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, எக்ஸாம்பிள் நானே தான். கல்யாணத்துக்கு அப்புறமா நாம ஒரு விஷயம் நமக்கு நம்ம குழந்தைங்களுக்காகவோ நம்ம புருஷனுக்காகவோ விட்டு கொடுத்து நம்ம ஜீரோவாகி வீட்டுல உட்காந்தோம்னா திடீர்னு புருஷன் விட்டு போகும்போது நம்ம அழுது கதறிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். என்னடா இது வாழ்க்கை போச்சு, ஒரு பக்கம் நம்ம ப்ரொஃபஷனல் போச்சு, எல்லாம் போச்சு. இன்னைக்கு ஜாய் அதுதான் கதறல். இன்னைக்கு நான் வந்து மாதம்பட்டிக்காக எல்லா விஷயமும் நான் விட்டு கொடுத்து உட்கார்ந்தேனே, இன்னைக்கு அவர் விட்டு போயிட்டாரு, இதை நான் நினைச்சு கூட அன்னைக்கு பார்க்கல அப்படின்ட்டு மிரட்டி கல்யாணம் பண்றதுக்கு இவர் ஒன்றும் குழந்தை கிடையாது. இன்னைக்கு தமிழ்வேந்தன் சார் வந்து ஒரு இன்டர்வியூல நிறைய ஜாய்க்கு அகேன்ஸ்டா தான் பேசுறாரு தவிர, ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்கு, அந்த அநியாயத்தை தட்டி கேட்கணும், அதை வந்து அதோட பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன ஒரு விஷயத்த நம்ம வந்து வெளிப்படையா பேசணும்.
ஆனா அவர் உண்மைக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்றாரே மேம்.
உண்மைக்கு என்னங்க இதுல உண்மைக்கு ஆதரவா இருக்கு? அவர் என்ன உண்மையை அதுல பாத்துட்டாரு? ஜாய்க்கு வந்து பேக்ரவுண்ட்ல ஒரு விஷயம் வந்து அந்த ஹீரோ கூட போட்டோ எடுத்தது, இந்த ஹீரோ கூட, அவங்க காஸ்டியூமர் டிசைனர், அப்படி வந்து க்ளோஸா நின்று செல்ஃபி எடுத்தாலும் ஃப்ரெண்ட்லியா வந்து மூவ்மெண்ட் ஆயிருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியில இன்னைக்கு சொசைட்டில எப்படி வேணாலும் வந்து ஒரு கேர்ள் ஒரு பாய் வந்து பழகுறதுல அவ்வளோ ஃப்ரீடம் ஆயிடுச்சு இந்த காலகட்டத்துல. தமிழ்வேந்தன் சார் எப்படி வந்து அது ஜாயை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா ஒரு குற்றச்சாட்டம் வைக்கலாம், அவங்க இன்னும் யோகியம் கிடையாது, அவங்க கரெக்டான ஆள் கிடையாது, அவங்களோட பேச்சு திறமைய ரசிக்கிற கூட்டத்திலயும் நான் ஒருத்தின்னு வச்சுக்கோங்க, ரகடா ராவா பேசுறது, பட் ஃபேவரிசம் பண்றாரோ அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. தப்பா சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு.
மாதம்பட்டிக்கு மட்டும் சப்போர்ட் பண்றாரோ
ஏன்னா மாதம்பட்டிக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, அரசியல் ஆள்பலம் பணபலம் எல்லாமே இருக்கு, ஜாக்கிரதையா இரு நீ, அவங்ககிட்ட மட்டும் நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு தமிழ்வேந்தன் சாரு வார்ன் பண்ற மாதிரி இருக்கு
ஜாய் அவர்கள்.
ஜாயை உட்கார வச்சு சிவசங்கரி அவங்க பேசுனதுனால இன்னைக்கு சிவசங்கரி மேல ஒரு கேஸ். ஸோ இந்த மாதிரி யாராவது ஜாயை வந்து இது பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்கள தரமட்டமாக ஆக்கிறதுக்கான விஷயங்கள், அந்த குவாலிஃபிகேஷன், பணபலம், ஆண் பலம்லாம் அவருக்கு இருக்கு, மாதம்பட்டி அவர்களுக்கு இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சு தமிழ்வேந்தன் சாரு கொஞ்சம் பார்த்து பேசுறாரு. தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மூக்கு நுழைக்க வேண்டாம், ஒரு விஷயம் நம்ம பேச வேண்டாம், நம்ம ஃபேவரிசமாகவே பேசிக்கிட்டு ரகடா பேசிட்டு ராவா பேசிட்டு அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவரோட கருத்து தெரியுதுன்றது எனக்கு தெரியுது. ஏன்னா ஜாய் மாதிரி ஒரு பொண்ணுங்க அடுத்தவன் புருஷன்கிட்ட இந்த மாதிரி உறவு வைக்கிறது நியாயப்படுத்தினா இது தொடரும், இந்த தப்பு தொடரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் அவர் வைக்கிறாரு.
ம்
அடுத்தவன் புருஷன் அப்படின்னு மாதம்பட்டி இருந்தாலும் ஏன் கல்யாணம் வரைக்கும் குழந்தை தங்குற வரைக்கும் அந்த 2 வருஷத்துல அவங்க ஒய்ஃப் இதை கேர் பண்ணிக்காம இருக்காங்க?
ம்
ஒரு 2 நாள் ஒரு மாற்றம் ஒரு புருஷன்கிட்ட இருந்துச்சுன்னா கூட 3வது நாள் உட்கார வச்சு ஏன் இந்த மாற்றம் உங்ககிட்டன்றது கேட்கிற இடத்துலதான் மனைவி இருக்கணும்.
அதான் ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருந்திருக்காங்களா மேம்?
அது இல்லாத இன்னைக்கு அந்த செப்பரேஷன்ல இருந்தவங்க இன்னைக்கு மகளிர் ஆணையம்ல கையை பிடிச்சிட்டு மேல படிக்கட்டுல ஏறலாமா? இதே கையை பிடிச்சி மாதம்பட்டி அவர்கள் மேல வந்து பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு ஆணையம் அந்த மகளிர் ஆணையம்குள்ள நீங்க நுழைஞ்சிங்க. அதுவே ஜாயோட பெட்ரூம்க்கு நீங்க நுழைஞ்சிருந்தீங்கன்னா பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு இன்னைக்கு ஜாய் பிரெக்னென்ட் ஆயிருப்பாங்களா? ஆயிருக்க மாட்டாங்களா? பாவம் தானே. ஒரு பொண்ணோட பாவத்தை சம்பாதிக்கிறவங்க நீங்க எவ்வளவோ காசு பணம் சேர்த்துக்குங்க, எவ்வளோ அரசியல் பலமும் ஆள் பலமும் சேர்த்துக்குங்க, அது வேற. ஆனா ஒரு பொண்ணோட பாவத்தை இப்படி நீங்க கொட்டிக்கிட்டீங்க, அந்த பொண்ணை, பாவப்பட்ட பொண்ணை நீங்க ஃபேவரிசம் பண்ணி தமிழ்வேந்தன் சார் மாதிரி ஆட்கள் நீங்க பேசுறீங்க. ஆனா அதை பட்ட கஷ்டம், ஆமாம்மா உப்பு தின்னவா தண்ணி குடிச்சுதாம்மா ஆகணும்னு தமிழ்வேந்தன் சார் பேசலாம், கிடையாது இல்லை. பட் இதுலயும் உப்பு தின்னவன் மாதம்பட்டி தானே, அவரும் தானே தண்ணி குடிக்கணும், 2 பேரும் தானே உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், அந்த தண்டனை அவரும் தானே அனுபவிக்கணும்.
ம் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே தப்பு பண்ணிருக்காங்க.
சட்டம் அந்த விஷயம் அவர் பண்ணாலும் சரிக்கு சமமா தானே பேசணும், நியூட்ரலா தானே பேசணும். இவங்க மேல தப்பு தான், ஒரு விவாகரத்து வாங்காம இவங்க குழந்தை பெத்துக்கிட்டது அது ரைட். பட் இந்த அளவுக்கு குழந்தைய பெத்ததுக்கு அப்புறமா இவ்வளோ ஸ்ட்ரகிளும் இவ்வளோ கேஸும் அவங்க மேல போட்டு இன்னுமே அவங்கள கஷ்டப்படுத்தினா அது பாவமா அநியாயமா என்ன இதுன்றது தமிழ்வேந்தன் சார் மனசுல கையை வச்சு பேசணும். ஏன்னா அவர் ஊர் நாட்டுக்காரர். நான் என் விஷயத்துல என் டாபிக் அவர் பேசினாரு, பேசும்போது எனக்கு அது சரியா படலை. நான் உடனே அவரை காண்டாக்ட் பண்ணேன். காண்டாக்ட் பண்ணி அவர் கேட்டது அத்தனை கேள்விக்கும் நான் எவிடன்ஸ் வச்சிருக்கேன், நான் அனுப்புறேன் சார்னு அனுப்பவும் செஞ்சேன். ஃபோனில் அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசவும் செஞ்சேன். அவர் கேட்ட அத்தனை அட்வொகேட்டு சட்ட திட்டத்துல என்ன விஷயங்கள் இருக்கோ, ஒரு ஹியூமனா என்னெல்லாம் டவுட் இருக்கோ, கேள்வி இருக்கோ, அத்தனை கேள்விகளும் என்கிட்ட கேட்கும்போது அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணேன். பண்ணும்போது என் பக்கம் நியாயம் இருந்ததுன்னு அவர் கடைசியா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க ஒய்ஃபும் அங்கே இருக்கும்போது பேக்ரவுண்ட்ல ஆமாங்க நானும் பார்த்துருக்கேன், பொன்னி சீரியலில் பார்த்துருக்கேன், பாண்டியன் ஸ்டோர்ல ஃபர்ஸ்ட் அவங்க நடிச்சதை பார்த்துருக்கேன், அவங்க நல்லா நடிப்பாங்க அப்படின்னு, அவங்க வில்லியாக தான் அதிகமாக வருவாங்க அப்படின்ற மாதிரி பேக்ரவுண்ட்ல அவங்க ஒய்ஃபும் பேசுனாங்க.
ஸோ ஃபோனில் வந்து இவர் பேசிட்டு இருந்தார் தமிழ்வேந்தன் சார். கடைசியில என்னுடைய நியாயங்கள் அவருக்கு புரிதலாக இருந்துச்சு. இருந்தாலும் இன்னொரு வீடியோல என்னுடைய நியாயத்தின் பக்கத்தை அவர் வெளிப்படையா பேச வரல. ஏன் பேசல சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சோசியல் மீடியா பத்தி உங்களுக்கு தெரியாம கிடையாது. நான் உங்களை பத்தி ஒரு நடிகை பத்தி நான் உங்க மறுபடியும் ஒரு வீடியோ, நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ சில பல விஷயங்கள் எனக்கு ஷேர் பண்ணி அந்த புரிதல்ல நான் உங்களுக்கு வந்து பேசுனது உங்களை பத்தி உங்க டாப்பிக்கை. அதர்வைஸ் நீங்க யாருன்றது தெரியாது, அவர் யாருன்றது எனக்கு தெரியாது. இது பொத்தும் பொதுவா நான் பேசின கருத்து. இப்போ நீங்க யாரு, நீங்க என்ன கஷ்டப்பட்டிருக்கீங்க, என்னெல்லாம் நீங்க அனுபவிச்சீங்க, என்ன இழந்தீங்கன்ற ஒரு விஷயம் நீங்க ப்ரூஃபோட என்கிட்ட பேசும்போது எனக்கு அது நியாயமா பட்டாலும் நான் ஒரு வீடியோ உங்களுக்காக போட முடியாதுங்க. அது வந்து சோசியல் மீடியால நடிகைக்காக சப்போர்ட் பண்ற இவர் தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிடுமா?
ப்ரொஜெக்ட் ஆயிரும், தப்பா ப்ரொஜெக்ட் ஆயிரும்.
நான் தங்கச்சியா, உன்னை கூட பிறந்த சகோதரியா நான் உங்ககிட்ட அட்வைஸ் பண்றது என்னன்னா, இது விட்டுருங்க. விட்டுட்டு உங்க பக்கம் நியாயம் இருக்கு. சட்டம் கோர்ட்டுன்னு போகும்போது நீங்க என்கிட்ட சொன்ன எவிடன்ஸ் ஃபுல்லாவே எடுத்துட்டு போய் அங்க கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவன் தண்டிக்கப்படுவான். ஸோ நியாயம் உங்க பக்கம் இருக்க வரைக்கும் don't worry. இது இல்லாம சட்டத்துல ஏதாவது ஒரு விஷயம் ஹெல்ப்னு உதவின்னு வேணும்னா என்னை எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணுமா இப்படிதான் சொன்னார். தவிர சோசியல் மீடியால நல்லா பேசக்கூடிய அவரே பேக் அடிக்கிறாரு. ஸோ பேசுறதுக்கு தயங்குறாரு. ஸோ அவர் அது தப்புன்னு நான் சொல்ல முடியாது, ரைட்டுன்னு சொல்ல முடியாது இல்லையா? தனிப்பட்ட கருத்தை அவர் வந்து அவருடைய விருப்பம் பேசுறது பேசாதது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, சோசியல் மீடியால உட்கார்ந்து பாதிக்கப்பட்டவங்க பேசுனா கூட இந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்க அகைன் பாதிக்கப்படுவாங்க. அதனால நியாயம்ன்றது இங்க வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆனா அவர் சொல்ற முக்கியமான கருத்து என்னன்னா, இதுக்கு முன்னாடி சிவசங்கரி டாக்ஸ்லயே சொல்லியிருந்தாங்க, யாராவது என்கிட்ட செட்டில்மெண்ட்னு வந்தாங்கன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் பேசியிருக்காங்க. இப்ப வந்துட்டு மாசம் எனக்கு 10 லட்ச ரூபா வேணும், 8 லட்ச ரூபா வேணும்னு கேக்குறாங்க. இப்ப காசுக்காக தானே அவங்க இவ்வளவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
இப்போ ஒரு விஷயம் நீங்க வந்து அப்போ அந்த பீரியட்ல அவங்களுக்கு ஒரு கோவமும் வருத்தமும் இருந்துச்சு. மாதம்பட்டி அவர்கள் கொடுத்த சத்தியம் என்ன? உன்னை நான் பார்த்துப்பேன், உன் குழந்தைய பார்த்துப்பேன், என்னுடைய குழந்தையும் நாளைக்கு பின்ன குழந்தை பிறந்தாலும் நான் பார்த்துப்பேன். இந்த ப்ராமிஸ் அவர் கொடுத்ததுனால இதுக்கு மீறிய பணம் வந்து அவங்களுக்கு முக்கியமா படலை. இன்னைக்கு இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகியும் அவர் திரும்ப வர மாட்டேங்கிறாரு.
ம்.
அப்போ அந்த இழப்பு இருக்குல்ல. இப்போ ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தைங்க கமிட்மெண்ட் ஆயிடுச்சா, ஹெல்த் போயிடுச்சா, ஹெல்த் வைஸ் வீக் ஆயிட்டாங்களா?
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து பம்பரமா சுத்தி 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 ஒரு நாளைக்கு 4 ஷெட்யூல் 3 ஷெட்யூல்னு சொல்லிட்டு காஸ்டியூம் டிசைன் பண்றதுக்காக ஒவ்வொரு செட்ல ஓடிட்டு இருந்தாங்களா? இன்னைக்கு ஓட முடியுமா?
ஹெல்த் வைஸ் டவுன் ஆயிட்டாங்களா? ஸோ இதுக்கு இந்த குழந்தைங்களுக்கு இந்த ரெண்டாவது குழந்தை வந்து மாதம்பட்டி அவர்களது குழந்தைன்றது அவங்களுக்கு அவருக்கும் கான்ஃபிடென்ட் இருக்கு. மீடியால இந்த டிஎன்ஏ டெஸ்ட் கேட்டா ஏன் மாதம்பட்டி அவர்கள் கொடுக்கல?
பட் டிஎன்ஏ டெஸ்ட் கேக்குறாங்க. அதான் எடுக்க ரெடியா தானே இருக்குன்னு சொல்றாங்க.
அவங்க யாரு
ஆனா மகளிர் ஆணையத்துல வந்து அவர் ஒத்துக்கிட்டேன்னு தானே மேம் சொல்றாங்க.
எங்க மகளிர் ஆணையம்ல வரணும் இல்லையா? ஜாய் அவர்கள் அதுதான் சொன்னாங்களே, அவங்க பேசுனது நீங்க கேட்டீங்களா? அங்க ஒத்துக்கிட்டு ஏன் வர மாட்டேங்கிறீங்க, ஏன் டிலே பண்றீங்க அப்படின்னு தானே கேக்குறாங்க. இது யார் மேல தவறு? வரேன்னு ஒரு பக்கம் ஒத்துக்கிறாரு, அதுக்கான விஷயத்துக்காக கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு. ஸோ அதுதான் கதறாங்க அவங்க. அந்த கதறல் கூட தமிழ்வேந்தன் சார் கதகிட்டே இருக்காங்க. இது ஒரு டிப்ரெஷன் ஆயிட்டாங்க, ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்க, பைத்தியம் பிடிச்சி உட்காந்துட்டாங்க, டெய்லி ஒரு லைவ் போடுறாங்க, டெய்லி பெனாத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்றாரு. ஆனா நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு மீடியால இருக்க உங்களுக்கே அது போய் சேரல. அந்த இடத்துல அவர் டிஎன்ஏ டெஸ்ட் கொடுக்குறேன்னு தான் சொன்னாரு, கொடுக்கலன்னு சொல்லலையேன்ட்டு. அவர் கொடுக்க வர மாட்டேங்கிறாருன்றது தான் அவங்களுடைய ஸ்பீச் இருக்கு லைவ்ல. ஸோ அது பைத்தியம் பிடிச்சுன்னு சொல்லி ஒரு பக்கம் பேசினா அது என்ன அர்த்தம்? அப்போ அவர் சொன்னது மட்டும்தான் ரீச் ஆயிருக்கு தவிர அவர் வர மாட்டேங்கிறாருன்னு ரீச் ஆகலல்ல.
ஆமா,
ஸோ அதுதான் நான் சொல்றேன். ஒரு விஷயம் ஒருத்தவங்களுக்கு இப்போ சட்டத்துல தப்பிக்கிறதுக்காக சில ஓட்டைகள் இருக்குங்க. அந்த ஓட்டையை பெருசாக்கி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு யாரெல்லாம் தப்பிக்கிறாங்கன்னா அரசியல் பலம், ஆள் பலம், பண பலம் இருக்கவங்க தப்பிச்சிடுறாங்க. ஸோ இல்லாதவங்க அந்த ஓட்டை, அந்த சட்டத்துல இருக்க ஓட்டையை வந்து நெருங்க முடியாது, இல்லாதப்பட்டவங்க, ஏழைங்க. இதுதான் சட்டம். ஸோ இந்த சட்டத்துல ஃபேவரிசம் தான் நிறைய இருக்கு தவிர இழந்தவங்க, கஷ்டப்படுறவங்க, அந்த இழப்புக்கான ஒரு விஷயத்துக்கு போராடுறவங்களுக்கு என்றைக்குமே நியாயம்ன்றது ரொம்ப ஸ்லோ மோஷன்ல தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது இந்த மீடியா வந்து உங்களை மாதிரி ஆட்கள் தைரியமா நின்று பேசி அதை வெளிப்படையாக கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளோதான். அதுலாவது ஒரு திருப்தி, ஜாய் மாதிரி இழந்தவங்களுக்கு ஒரு திருப்தி, அட்லீஸ்ட் ஒரு அடையாளம், அவர் தான் அப்பான்றது ஒரு அடையாளம் கொண்டு வந்துட்டாங்களா. ஆனா அந்த காசு கேட்டாங்க கொண்டாங்கன்னா அது ஒரு கொடுத்து தானே ஆகணுங்க. அவ்வளோ கோடிகள் சம்பாதிக்கிறவர் ஏன் இந்த பணத்தை அவருக்கு அந்த குழந்தைக்காக கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? இவரோட முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தைங்க எவ்வளோ ஆடம்பரமா வாழ்றாங்க. அந்த குழந்தைக்கும் அந்த ஆசை இருக்க தானே செய்யும். தன்னோட அப்பா வந்து இவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ்ல லெவல்ல இருக்காருன்னா அந்த அந்த குழந்தைங்க ஈக்குவல் இந்த குழந்தைய பாத்துக்கிற கடமை அவருக்கு இருக்க தானே செய்யுது. அது மனசார கொடுக்கணுமே.
ஆனா அது அவர் குழந்தையே இல்லைன்றதுக்கு தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்றாங்களா மேம்?
அது ஏன் அவர் வரமாட்டேங்கிறாரு தான் நான் கேட்கிறேன். வரணும் இல்லைங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மாதம்பட்டி அவர்களுக்கு ஃபேவரா நான் பேசலாம், தமிழ்வேந்தன் சார் பேசுகிற மாதிரி நானும் பேசலாம். நான் மீடியாவுக்கு பயந்து, ஆள் பலத்துக்கு பயந்து இதெல்லாம். பட் நான் பேச மாட்டேங்கிறேன் அப்படின்னா இன்னைக்கு நான் உட்காந்து பேசிடுவேன். நாளைக்கு எனக்கு நைட்டு தூங்குனா தூக்கம் வராது, எனக்கு அது உறுத்திக்கிட்டே இருக்கும், என் தூக்கம் கெட்டு போகும், என் ஹெல்த்து ஸ்பாயில் ஆகும், மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும். ஃபேவரிசம் ஸ்பீச்சை நான் பேசிட்டேன்னு வச்சுங்களேன், அது எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். வாழ்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. நம்ம என்ன நினச்சோமோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகணும், அவ்வளோதான். நான் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நான் பண்ணல, நான் என் வாழ்க்கையை நடத்தலை. என்னோட ஹார்ட் ஒர்க், என்னைய நான் வருத்திக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அது என்னை வருத்திக்கிட்டு வாழ்ந்ததுனால இன்னைக்கு எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிட்டு இருக்கேன். அது எதுவா இருந்தாலும் இன்னைக்கு யார் என்ன வந்து என்கிட்ட அட்வைஸ் பண்ணாலும், நீ இதுல போகாத, அதுல பேசாத, அதை வைக்காத, அதை செய்யாதுன்னு சொன்னாலும் எனக்கு என்ன பேச தோணுதோ அதுதான் நான் பேசுவேன். எனக்கு என்ன நியாயம் படுதோ அதுதான் நான் பேசுறேன். அது மீறி ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை ஹேண்டில் பண்றதுக்கும் எனக்கு தைரியம் இருக்கு. என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு தைரியம் இருக்கு, நான் பேசிப்பேன். என்னோட இந்த சோஷியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது, அவங்கவுங்க ஒப்பீனியன் பேசுறதுல. ஸோ என்னோட ஒப்பீனியன் நான் பேசினேன், முடிஞ்சிருச்சு. அது தப்பா ரைட்டான்றது ஒரு விஷயம் கடந்து போய் தான் அதை பார்த்து தான் நான் பேசுகிறேன் தவிர எடுத்தோடனே ஒருத்தவங்களுக்கு ஃபேவரிசம் நான் பண்ண மாட்டேன். ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஜாய் ஒரு பாவமான ஒரு பொண்ணு. அவங்க கேட்டது அந்த தொகை அவங்களுக்கு போய் சேர்ந்து தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும். அதுதான் நியாயம். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற நம்ம ஓடிட்டு இருக்க இந்த காலத்துல கர்மான்றது அப்படியே தாக்குது. கன்ஷூட்டு லெவலுக்கு ஸ்பீடு கர்மா அப்படியே தாக்கும். நம்ம சொல்றோம், நம்ம ஜாய் கதறாங்க, நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்காரு சந்தோஷமா, அவர் பாட்டுக்கு அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்வேந்தன் சார் சொல்றாரு, இங்க வந்து மகளிர் அணியில போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அங்க போனா அவங்க கோயம்புத்தூர்ல கெஸ்டா போயிட்டு அவர் வந்து அது அந்த ஒரு பில்டப் கொடுத்துட்டு அவர் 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 வேலையை பார்த்துட்டு கேஷுவலா இருக்காரு அப்படின்ட்டு. ஆனா இதுக்குள்ள இருக்கிற மன வருத்தம் கஷ்டமும் ஜாய்க்குள்ள தோணும், என்னடா இது கடவுள் இருக்காரா, கர்மா இருக்கா அப்படின்னு தோணும். ஆனா நான் சொல்றேன், கடவுள் இருக்காரு, கர்மாவும் இருக்கு. கர்மா முதல்ல வரும், கடவுள் பின்னாடி துரத்தும். ஸோ கண்டிப்பா ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை கஷ்டப்படுத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் உங்ககிட்ட காசு பலமோ ஆள் பலமோ அரசியல் பலமோ இருந்துச்சுன்னா கூட ஒரு மனுஷனை நீங்க கஷ்டப்படுத்திட்டீங்க, ஏமாத்திட்டீங்க, அவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டீங்க, அது வந்து ஹெல்த்தா இருக்கட்டும், பிசிக்கலா இருக்கட்டும், அதுவும் குறிப்பா ஒரு பொண்ணுகிட்ட ஒரு பிசிக்கல் ஒரு விஷயத்த நீங்க எடுத்துக்கிறீங்க, பணம் அவங்க கிட்ட இருக்கிற சேவிங்கை நீங்க புடுங்கிடுறீங்க அப்படின்னா அது நிலைக்காது உங்களுக்கு. கண்டிப்பா அது ஒரு நாள் தாக்கும். அந்த பணம் உங்களுக்கு உங்க உடம்பே அழிஞ்சு புழு மேயிற அளவுக்கு உங்களை தாக்கும். அந்த ஒரு தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. ஒரு யாரா இருக்கட்டும், மனசாட்சிக்கு கொஞ்சமாவது ஒரு 10% நம்ம சம்பாதிக்கிறத டேக்ஸ் கட்டுறோம் பார்த்தீங்களா, 10%. அதை மாதிரி நம்ம கர்மா வந்து சேர்க்கக்கூடாது, நம்ம பாவத்தை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு 10% மனசாட்சிக்கு நீங்க ஒரு செலவு பண்ணுங்க. 100% நீங்க மனசாட்சி அளவு நீங்க நடந்துக்கலனா கூட ஒரு 10% நம்ம மனசாட்சிக்கு ஒரு டேக்ஸ் கட்டுங்க. கட்டிட்டு அடுத்தவங்கள நோகடிக்காம கஷ்டப்படுத்தாம வாழுங்க. இன்னைக்கு நடக்கும்போது சாவறான், உட்காரும் போது சாவறான், தூங்கும் போது சாவறான், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணும்போது சாவறான், சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ஹோட்டல்ல சாவறான், டான்ஸ் ஒரு ஃபங்க்ஷன்ல ஆடிட்டு இருக்கும்போது சாவறான், போற கோவிலுக்கு செத்து போறான். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு ஜாலியா போறாங்க, செத்து போறாங்க ஆக்சிடென்ட்ல. ஸோ வாழ்க்கை மனுஷங்களுக்கு உசுறுன்றது ஒரு செகண்ட்ல இப்படின்றது கூட போயிடு. இதுக்குள்ள அடுத்தவங்களை காயப்படுத்தணும், நஷ்டப்படுத்தணும், கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி நிறைய பேர் நிறைய நிறைய பேரை வந்து கஷ்டப்படுத்திட்டு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணோட வந்து மானத்தை, தன்னுடைய ஃபீலிங்ஸை, தன்னுடைய லவ்வை எல்லாத்தையும் புடுங்கிட்டு ஒரு மனுஷன் வாழ்றான். இன்னொருத்திக்கிட்ட வந்து அதை அப்படியே கொடுத்துட்டு அங்க டிராவல் ஆகுறான், இன்னொருத்திக்கிட்ட போய் டிராவல் ஆகுறான். இல்ல இந்த பொம்பளை ஒருத்தன்கிட்ட நம்ம எல்லா விஷயமும் கொடுத்துட்டு அது ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு அவனை ஏமாத்தி இன்னொருத்தங்கிட்ட போறது இன்னொருத்தங்கிட்ட போறது அப்படின்ற ஒரு ஈன பொழப்பு ஒரு விஷயம் சில விஷயங்கள் பண்றீங்க பாத்தீங்களா? இது என்னைக்குமே சாவறதுக்குள்ள நீங்க கொடுத்துட்டு போவீங்க. இப்போ ஒருத்தன் நம்மளை அப்ரோச் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், நான் உன்னை கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியாது, உன் கூட சேர்ந்து வாழ முடியாது, அவ்வளவுதான். அந்த லிமிட் நீ ஃபாலோ பண்ணிக்கோ, அந்த நம்பிக்கையை நீ கொடுத்துடாத. அந்த நம்பிக்கை இல்லாம அப்பாற்பட்டு ஒரு விஷயம் உனக்கு பண்றேன்னா உன் லிமிட் இது, ஏன் லிமிட் இது, இதுக்கு நீயும் வராத நானும் வராத. இந்த ஜென்யூனா ஒரு விஷயங்கள் பண்ணி ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப்போ சம்திங் எழவோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு தொலைங்க. ஆனா நீ யாருன்றத மைண்ட் செட் பண்ணிடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு என்னோட லிமிட் என்ன, நீ யாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் பண்ணுங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நமக்காக ஒரு குழந்தை கொடுக்குறேன், நீ ஒரு குழந்தைய பெத்துக்கோ, அது நமக்கு வாரிசா இருக்கட்டும், நமக்கு அடையாளமா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு டக்குன்னு இப்படி வந்து அந்த பக்கம் சாயறதுன்றது கர்மான ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? பா, அது வேற லெவல்ல காமிச்சிடுங்க. அநியாயம் பண்ற அரசியல் இருந்து பிஸ்னஸ் மேன்ல இருந்து எல்லாருக்கிட்டையும் பணம்னு ஒரு விஷயம் இருக்கிறதுனால ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க, அவ்வளோ பெரிய ஆட்டம் இருக்கும். ஆனா புசுக்குன்னு ஒரு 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 டைம் அது அந்த கர்மா அடிச்சா வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு அடிக்கும் தெரியாது. அவங்களுக்கா, அவங்களுக்கு பிடிச்ச பொண்டாட்டிக்கா, அவங்களுக்கு பிடிச்ச குழந்தைங்களுக்கா. பெரியவங்க சொல்லுவாங்க, நாம பண்ற தப்ப நம்ம குழந்தைங்களுக்கு போய் சேரும்ட்டு. நான் அது மட்டும் வேண்டிப்பேன் கடவுள்கிட்ட, யார் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த தப்பை காமிங்கன்ட்டு, குழந்தைங்களுக்கு கொடுத்தாதீங்க அப்படின்ட்டு.
குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்.
ஆனா என்ன தெரியுமா, நமக்கு பிடிச்சவங்களுக்கு அடி விழுந்தாதாங்க நமக்கு வலிக்கும். அதுதான் முன்னோர்கள் சொல்றாங்க. நமக்கு பிடிச்சவங்க இப்போ என்ன என்ன கர்மா அது தாக்கிச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த நிமிஷம் நான் எழுந்து வந்துடுறேனோ சம்திங் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிடுறோம். ஆனா நமக்கு பிடிச்ச பர்சன், பிடிச்ச நம்ம பெத்த குழந்தைங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்கு அடிச்சாதாங்க ரொம்ப அந்த சாகுற பெயின் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அதுதான் கரெக்டான தண்டனைன்றது நம்ம முன்னோர்கள் சொல்றது. அதுவும் ஒரு பக்கம் ஒரு ரைட்டான ஒரு விஷயமா இருந்தாலும் வேண்டாமே, யார் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் அடி அந்த கர்மா அப்படின்னு தான் நான் கடவுள் வேண்டுனா கூட எல்லாரையும் நல்லா வை, அவ்வளவுதான். என்ன நீ நல்லா வச்சேன்னா என்னை சுத்தி இருக்கவங்க நான் நல்லா வச்சுப்பேன் அப்படின்ற ஒரு வேண்டுதல் தான் இருக்கும். தவிர நான் தனிப்பட்ட முறையில என்னை வந்து பணக்காரியாக்கு, நிறைய விஷயம் பண்ண, அது பண்ண, இது பண்ணுன்னு தனிப்பட்ட முறையில இருக்காது. என்னை அப்படி பண்ணா நான் கண்டிப்பா என்னை சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்கணும்ன்ட்டு. நான் தியாகியோ நல்ல பொண்ணோ குட் கேரக்டரோ பேட் கேரக்டரோ அப்படின்னு நான் எக்ஸ்போஸ் பண்ணல.
பட் நான் அந்த கெட்டவும் கிடையாது, அதே சமயம் நல்லவும் கிடையாது. அப்படிதான் நான் சொல்லுவேன். நான் நல்லவன் நினைச்சிட்டு யாரும் என் பக்கத்துல வராதீங்க, கெட்டவன் நினைச்சிட்டு என்னை கெட்டதா பேசாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கடவுள் இல்லைன்னு அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு இருக்குன்னு நான் சொல்றேன், நான் பிலீவ் பண்றேன். அதனால தான் நான் சிவனை கும்பிடுறேன், கிரிவலம் போறேன். இன்னைக்கு ஜாய் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்கள திருஷ்டி கலைஞ்ச மாதிரி தான் அவங்க நினைச்சுக்கணும். இன்னைக்கு இந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் ஆகுறாங்கன்னா ஏதோ ஒரு திருஷ்டி கலைச்சு போட்டாச்சு. ஏன்னா 2 குழந்தைங்களுக்கு அப்புறமா நம்ம ஸ்ட்ரென்த்தோட நம்ம ஃபிசிக்கல் மைண்டு வந்து ஸ்ட்ரென்த் அதிகம் பொண்ணுங்களுக்கு.
ம்.
நம்ம ஹெல்த் வைஸ் நம்ம டல் ஆனா கூட நம்ம மைண்டு வந்து 100 ஆம்பளைங்களுக்கு சமம் நம்ம மைண்டோட ஸ்ட்ரென்த்து. ஸோ நம்ம ஆம்பளைங்களுக்கு வெறும் கை காலில் தான் தெம்பு கொடுத்துருக்கான் கடவுள். பொம்பளைங்களுக்கு அப்படி கிடையாது. ஒவ்வொரு நரம்புலையும் நமக்கு ஒரு தெம்பு கொடுத்துருக்கான், கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்காரு. அந்த கான்ஃபிடென்ட்டை கொண்டு வந்து ஜாய் இன்னைக்கு நெக்ஸ்ட் லெவலில் இப்படி எழுந்து அவங்க முன்னாடி நடக்க பழகணும், ஓட பழகணும், வாழ பழகணும். ஸோ அந்த விஷயம்தான் நாம சாகணும், நாம வந்து அழிஞ்சு போகணும், நம்ம விழுந்து நம்ம ஒரு ஒரு கேடு கெட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில நாம கொடுக்குற ஒரே பதிலடி நம்ம ஸ்மைல் மட்டும்தான். நம்ம சந்தோஷமா ஹாப்பியா வாழ்ந்துட்டு போகணும். நம்ம இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சாலும் அதுல சந்தோஷத்தை பாருங்க, 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் நம்ம அந்த சந்தோஷத்தை பாருங்க. ஸோ அதுதான் ஜாய்க்கு நான் சொல்ற ஒரு ஒரு விஷயம், அட்வைஸ்.
அட்வைஸ்.
ஜாய் வந்து சந்தோஷமா இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு அந்த 2 குழந்தைங்களோட. ஏன் ஹஷ்மிதா மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்க படலையா, இதே கஷ்டம் தானே அவங்களும் பட்டாங்க. இவங்க அடுத்தவங்க புருஷனை வந்து நம்பி வந்து இழந்தாங்க. அவங்க அவங்க கல்யாணம் பண்ண அவங்க புருஷனே நம்பி இழந்தாங்க. ஆனா அது விழுந்தடிச்சு ஓடி உட்கார்ந்தாங்க பாத்தீங்களா, அழுது தொடச்சிட்டு உட்கார்ந்த அஷ்மிதா இன்னைக்கு வந்து சூப்பரா ரன் பண்றாங்களே பிஸ்னஸ். ஸோ அந்த மாதிரி இவங்களும் இவங்களுடைய கெரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணி வேற லெவல்ல வரணும். அந்த ஆண்டவங்கிட்ட நான் அந்த ப்ரே பண்ணிக்கிறேன். இது இது இந்த ப்ரே பண்றதுல என்ன எந்த ஃபேவரிசமும் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு என்னை யாரும் பிரச்சனை பண்றதோ தாக்குறதும் இருக்க மாட்டாங்களே. நான் கடவுள்கிட்ட தானே ஜாய் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்றேன், இதனால எனக்கு ஏதாவது கேஸ் போடுவாங்களா?
இல்ல.
நீ எப்படி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், மாதம்பட்டி எப்படிப்பட்ட ஆள் அவரு, அவருக்காக அவர் அகெயின்ஸ்டா இருக்கிற அந்த பொண்ணை நீ வந்து ஏன் கடவுள்கிட்ட போய் ப்ரே பண்ணிக்கிற, உனக்கு மேல ஒரு கேஸ் போடுவோம் அப்படின்ற மாதிரி யாராவது போடுற மாதிரி இருக்கா? இல்லை. அதுதான் நம்ம பண்ண முடியும். மனசார எல்லாருமே ஜாய் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரே நேரத்துல வேண்டி பாருங்க, அந்த பொண்ணு நல்லா இருப்பா. இந்த பொண்ணு இல்லை, இந்த பொண்ணு மாதிரி நிறைய பேர் இழந்திருக்காங்க வாழ்க்கைய நம்பி குழந்தைய வாங்கி அந்த குழந்தைய வச்சு ஃபீஸ் கட்ட முடியல, சாப்பாடுக்கு வழி இல்லைன்னு சொல்லி அழுகுற கதற நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. இன்னைக்கு ஜாய் மாதம்பட்டி இந்த மீடியால சொசைட்டில பெரிய ஒரு ஒரு ஸ்தானத்துல இருக்கிறதுனால தான் இது வைரல் ஆகுது. பட் உலகத்துல நிறைய பேர் ஜாய் மாதிரி ஆட்கள் இருக்காங்க, மாதம்பட்டி ஆட்களும் இருக்காங்க. ஸோ இழப்பு வந்து பொண்ணுங்களுக்கு தான் அதிகமாக போய் சேருது. நான் அதனால தான் எல்லா வீடியோலும் சொல்லுவேன், பொண்ணுங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இழப்புன்றது உங்களுக்கு தான். என்னதான் மன தைரியம் இருந்தால் கூட ஒரு ஃபிசிக்கலாக அட்டாக் ஆகுறதோ, ஃபிசிக்கலாக இழப்பு வர்றதோ, வீக் ஆகுறதோ நீங்கள் தான் இருப்பீங்க. குழந்தைன்றது நமக்கு தான் வரும், ஆம்பளைங்களுக்கு வராது. அந்த வலி, வேதனை, கமிட்மெண்ட் எல்லாமே ஆம்பளை தொடிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். அது எல்லாத்தையும் அனுபவிக்கிறது பொண்ணுங்க நாம மட்டும்தான். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிட்டு பொம்பளைங்களுக்கு நான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுவேன். அதனால பொண்ணுங்க தப்பு பண்ணாலும் அந்த பொண்ணுங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டா கூட, அந்த தப்பு ஏன் பண்ணா, எதனால பண்ணா, அந்த ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? யாரையும் நீ யோக்கியமா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி நான் யோக்கியமா அப்படின்னு நாம கேட்டுக்கணும். கேட்டுட்டு தான் அடுத்த அந்த அந்த பொண்ணை நம்ம குறை சொல்லணும். ஸோ ஜாய் மாதிரி இருக்கிற அத்தனை பொண்ணுங்களுக்கும் நான் சொல்றது, ஜாயை ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. இனிமேல் ஒரு 10 பொண்ணுங்களாவது திருந்துங்க. ஒருத்தனை நம்பி இந்த அளவுக்கு டவுன் ஆகிடாதீங்கன்றது தான் என்னோட அட்வைஸ்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ma'am.
Thank you.
Meriba paneer soda. I trust Meriba.